பிரியத்துக்குரியவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். ஏசாயா 58:9. அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நீய சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி. பார்த்தீங்களா, நம்ம கூப்பிடும்போது ஆண்டவர் உடனே மறு உத்தரவு கொடுப்பார் என்பது எவ்வளோ ஒரு அருமையான வாக்குத்தத்தம். அவர் மாத்திரம் நமக்கு ஆபத்து காலத்தில் நம்ம அவரை கூப்பிடும்போது மறு உத்தரவு கொடுக்கலன்னா நம்ம நிர்மூலமாகி விடுவோம். எத்தனை பேர்கள் இந்த நாட்களிலே கடும் ஆபத்தில் இருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள் இப்படிப்பட்ட ஒரு வியாதி குடும்பத்தில் திடீரென்று வரும் என்று சொல்லி, இப்படிப்பட்ட கடன் பாரம் திடீரென்று வந்து நெருக்கும், இத்தனை லட்சங்கள் திடீரென்று சொல்லி வீணாக செலவாகி போய்விடும், இவ்வளவு பெரிதான ஒரு ஆபத்து வரும் என்று சொல்லி அவர்கள் நினைத்திருக்கவே மாட்டார்கள். மனிதர்கள் ஆபத்து வருகின்ற பொழுது என்ன செய்கின்றார்கள்? உடனடியாக கடவுளை தேடுகின்றார்கள், ஆண்டவரை தேடுகின்றார்கள். அதில் எல்லாருக்கும் ஆண்டவர் உடனே மறு உத்தரவு கொடுக்குறாரா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயமாக இல்லை. எத்தனை பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து, அவர்களுக்காக எத்தனை பேர் கூப்பிட்டு பார்த்து பார்த்தும் கூட பரிதாபமாக பதில் வராதபடியினாலே, மறு உத்தரவு வராதபடியினாலே அப்படி வாழ்க்கை பரிதாபமாய் முடிந்து போகின்றது. பாகாலை தேடியவர்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் சத்தமிட்டு கூக்குரலிட்டார்கள். தங்கள் உடலை கத்தினாலும் ஈட்டினாலும் கீறி கொண்டார்கள். ஆனாலும் இரத்தத்தை சிந்திய பிறகு கூட அங்கிருந்து பதில் வரவே இல்லை, மறு உத்தரவு வரவே இல்லை. ஆனால் எலியா ஜெபித்த மாத்திரத்தில் உடனடியாக வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்தது, மறு உத்தரவு வந்தது. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் கர்த்தரை தெய்வம் தெய்வம் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள். பிரியத்துக்குரியவரை, நம்ம எவ்வளோ பெரிய ஆபத்தில் சிக்கியிருந்தாலும் சரி, அப்பா ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டோம்னா கர்த்தர் பதில் தந்து விடுவார் என்றால் அதன் பிறகு நாம் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் அந்த ஆபத்து உடனடியாக நீங்கிவிடும். நிபச்சொல், அந்த நிந்தனை, அந்த மாதிரி பழிச்சொல், மக்கள் பேசுகிற கேவலமான வார்த்தைகள் எல்லாம் உடனடியாக நீங்கிவிடும். ஏனென்றால் நம் ஆபத்தில் இருக்கும் பொழுது இந்த உலகம் நம்மை கொண்டு குறித்து பரிதாபப்படாதபடி மாறாக நம்மை மிகுந்த கேவலமாக பேசுகின்றது. பார், நல்லா மாட்டிக்கிட்டான் பாரு, பாரு அவன் புத்திக்கு தான் அப்படி பிரச்சனை பாரு என்று என்னெல்லாமோ சொல்லும். பிரியத்துக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவர் நமக்கு பதில் தந்து விடுவார் என்றால், மறு உத்தரவு கொடுத்து விடுவார் என்றால் அதன் பிறகு இந்த பூமியில யாரும் பேசவே முடியாது. எந்த நிந்தையும் நமக்கு இருக்கவே இருக்காது. அவன் ஆண்டோடைய பிள்ளைப்பா, அதனால தான் ஆண்டவர் அவனை ஆசீர்வச்சிருக்காரு, அவனை வைத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடும், அவ்வளோதான். அப்புறம் ஒன்றுமே பேச முடியாது. ஆனால் நமக்கு ஆபத்தில் பதில் வரவில்லை என்றால், நாம் மூழ்கி விடுவோம் என்றால் இந்த உலகம் கேவலமாய் பேசும் அல்லவா?
எனவே இந்த நாளிலிருந்து கர்த்தாவை நான் கூப்பிடுவேன், நீங்கள் பதில் கொடுக்கணும். ஆண்டவரேன்னு சொல்லுவேன், நான் இருக்கிறேன் நீங்கள் சொல்லணும்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் பதில் தருவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டுமா? கண்களை மூடுவீர்களா? அப்பா பிதாவே, நாளுக்காக நன்றி. வல்லமையான கரம் கூட இருப்பதாக, கோணலான காரியங்களை செவைப்படுத்துவீராக. எத்தனையோ பேர்கள் ஆபத்து காலத்தை சிக்கியிருக்கிறாங்க. ஆனால் கூப்பிடும் பொழுது கர்த்தாவே நீர் பதில் தர வேண்டும் என்று சொல்லி கெஞ்சுகின்றோம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தர் இன்றைக்கு இப்பொழுது ஒரு மாற்றத்தை, இந்த சத்தத்தை கேட்டு ஜெபிக்கிற, இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதித்து நாள் முழுவதும் உங்களோடு இருந்து வழி நடத்துவாராக. ஆமென்.